வணக்கம். இன்றைக்கி நாம் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அமைதியாக அழகாக இருக்கிற இந்த குளத்தோட பேர் தான் வந்து சரவண பொய்கை. நாம் திருத்தணி கோவில் போகும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த குளத்தை பார்க்க முடியும். இந்த குளத்தை தாண்டி தான் நம்ம வந்து அந்த படிகளை ஏறி வர முடியும் மலைக்கு மேலே. மலைக்கு மேலே வந்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுது. மிட்டாய், தர்பூசணி, இந்த மாதிரி நம்ம எது கொடுத்தாலும் அழகாக வாங்கி சாப்பிடுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹாலிடேக்கு எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய நினைவுக்கு வந்த முதல் இடம் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி கோவில் தான். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு நான் பெரம்பூரில் வந்து டிக்கெட் எடுத்திருக்கேன். லெவன் ஃபிஃப்டிக்கு தான் வந்து ட்ரெயின் வந்து அவைலபிள் அப்படின்னு சொல்லி டிக்கெட் கவுண்டரில் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பத்து நிமிஷம் லேட்டு, ஆனால் ட்ரெயின் வந்துருச்சு. நாங்கள் ட்ரெயினில் ஏறி உக்காந்துட்டோம். ட்ரெயின் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. போகிற வழியெல்லாம் வந்து ஜன்னலோர சீட்டில் உட்காந்து ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். நல்லா சாப்பிட்றதுக்கும் நாங்கள் வந்து இந்த தர்பூசணி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நல்லா சாப்பிட்டுட்டு ட்ரெயினில் ஃப்ரீயாக போயிட்டு இருந்தோம். அரௌண்டு வந்து டூ ஹவர்ஸ் ஆகும். இங்கேருந்து பெரம்பூர்லேருந்தே நமக்கு திருத்தணி போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். அங்கே இந்த முறை போனப்போ நமக்கு போன டைமே தெரியல, டயர்டே தெரியல. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா புட்லூர் வந்திருக்கோம். புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு பூங்காவனத்தம்மன் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. புட்லூர் கோவில் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும். அந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பூங்காவனத்தம்மன் கோவில். புட்லூர் கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும் நிறைய கூட்டம் வரும். இந்த ரயில்வே ஸ்டேஷனே நிறைஞ்சு போயிருக்கும். வர கூட்டம் எல்லாமே வந்து புட்லூர் கோவிலுக்கு தான் போவாங்க. கோவிலில் கால் வைக்க இடம் இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்துருக்கேன். அடுத்த ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ நமக்கு ட்ரெயின் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஜங்ஷன் திருவள்ளூர். அங்கே வந்து நிறைய பேர் ஏறுவாங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான கோவில் இருக்குது. அந்த கோவில் பேர் வந்து பார்த்திங்கன்னா வீரராகவ பெருமாள் கோவில். இந்த லைனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் போகிற இந்த ரூட்டில் வந்து அடுத்தது திருவேலங்காடு, இந்த மாதிரி நிறைய இடம் வருது. திருவேலங்காடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஒரு திவ்ய ஸ்தலம். அதாவது திருவண்ணாமலைக்கு அடுத்து பெருமை வாய்ந்த ஒரு ஸ்தலம்னா அது திருவேலங்காடு. ரத்தின சபை அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கான சிறப்பான ஸ்தலம் அது. ரொம்ப பழமை வாய்ந்த கட்டிடமும் ரொம்ப அழகான இயற்கை வளமும் நிறைஞ்ச ஒரு கிராமம் அது. அடுத்தது அரக்கோணம் ஸ்டேஷன் வரப்போகுது. நம்ம ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா அரக்கோணம் தாண்டின பிறகு நமக்கு திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் வரும். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் கோவிலுக்கு நடந்து போகிறதா இருக்கும். திருத்தணி கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரபத்மனை போரில் வதம் செஞ்ச பிறகு போரிலிருந்து ஓய்வு